விவசாயி விவசாயி கடவுளென்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு விவசாயி. நான் மாடுகளை கொண்டு ஏர் உழுவேன். நான் மக்களுக்கு தேவையான உணவுகள், காய்கறிகள், தானியங்கள் உற்பத்தி செய்கிறோம். இந்தியாவோட வளர்ச்சின்னு ஃபோர் ஜின்னு ஃபைவ் ஜின்னு சொன்னீங்க. விவசாயம் பண்ணாதான் கஞ்சி கிடைக்கும்னு யாருக்கும் புரியல. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாரதியார் பாடி உள்ளார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றே திருவள்ளுவர் கூறியுள்ளார். நாங்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நீங்கள் சோற்றில் கை வைக்க முடியும். பெரியவங்க நெல்லு சொல்லு ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த நெல்லை நல்லா மண்ணில் வச்சாதான் நூறு மடங்கு பெருமா. அந்த அந்த நல்ல சொல்ல உங்களை மாதிரி படிக்கிற பசங்கிட்ட சொன்னாதான் நூறு மடங்கு பெருமா தோணுச்சு. அதுதான் உங்கள்கிட்ட உரையாட வந்திருக்கிறேன். விவசாயம் தான் இந்தியாவோட முதுகெலும்புன்னு சொன்னாங்க. ஆனால் சொல்லி சொல்லி என் முதுகுக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு நாமளும் புரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்கள் படைக்கிற மட்டும் கடவுள் இல்லை, பயிர் இடுறவனும் கடவுள் தான். டாக்டருக்கு படிங்க, வக்கீலுக்கு படிங்க, அரசியலுக்கு கூட படிங்க, விவசாயமும் பண்ணுங்க. முக்கிய தேவைகளில் முதலாம் தேவை விவசாயம். வருங்கால விவசாயிகளுக்கு வாழ்த்துக்கள். கை தட்டுவதற்காக சொல்லவில்லை, கை ஏந்தி நிற்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூணு வேளை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர்ற நமக்கு அத விவசாயம் பண்ணவங்களோட ஞாபகம் என்னைக்காவது வந்திருக்கா?
விவசாயம் வந்து நீ கண்டுக்கிறதே கிடையாது.
விவசாயம் விவசாயம் இல்லைன்னா நாடு என்ன ஆகும் தெரியுமா உனக்கு?
சோறு போடுறவனை பிச்சை எடுக்க விட்டோம்னா நம்ம மண்ணள்ளி தான் திங்கணும்.
அவங்களோட பரம்பரையை உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது.
ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க, அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. இதெல்லாம்.